தந்தை பெரியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஹிந்து தமிழ் திசை பதிப்பகம் தயாரித்த என்றும் தமிழர் தலைவர் என்ற புத்தகத்தை முதலமைச்சர் MK Stalin நேற்று தலைமை செயலகத்தில் வெளியிட்டார். இந்நிலையில் அந்த புத்தகத்தில் முதலமைச்சர் MK Stalin எழுதியுள்ள சிறப்பு கட்டுரையின் ஒரு பகுதியை ஹிந்து தமிழ் திசை வெளியிட்டுள்ளது. அதில், பூமியிலே நம்மை வாழ வைத்த வளர வைத்த சாமிதனை முதன் முதலில் தொழுதிடுவோம், ராமசாமிதனை முதன் முதலில் தொழுதிடுவோம், பெரியார் ராமசாமிதனை முதன் முதலில் தொழுதிடுவோம் என்று கவியரங்க மேடையொன்றில் முத்தமிழறிஞர் கலைஞர் பாடினார் என்றும், அந்த அளவுக்கு தந்தை பெரியாரை கலைஞர் போற்றினார் என்றும் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், தந்தை பெரியாருக்கும் கலைஞருக்குமான நட்பு என்பது தந்தை தனயன் நட்பு என்பதை இருவரது வரலாற்றையும் நன்கு அறிந்தவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். கலைஞர் 50 ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தின் தலைவராக, 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தனது கண்ணசைவில் இந்திய பிரதமர்களையும் குடியரசுத் தலைவர்களையும் உருவாக்கும் ஆற்றல் பெற்றவராக இருந்தார் என்றும், உங்களை இந்த நாடு எப்படி அடையாளம் காண வேண்டும் என்று கேட்டபோது மானமிகு சுயமரியாதைக்காரன் என பதிலளித்த ஒற்றை வரியில்தான் கலைஞரின் 95 ஆண்டு கால வாழ்க்கை அடங்கியிருக்கிறது என்றும், அதற்கு காரணம் தந்தை பெரியார் ஊட்டிய இனமான உணர்வாகும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் MK Stalin, அதே வழியில்தான் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரை வளர்த்தெடுத்தார் என்றும், ஐயாவின் மாணவன் அண்ணாவின் தம்பி என்று தன்னை பற்றி அறிமுகம் செய்து கொண்டு கொள்கை தனையனாக வாழ்ந்தவர்தான் கலைஞர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கலைஞர் குடியரசு வார இதழில் துணை ஆசிரியராக பணியாற்றிய சமயத்தில் திராவிடர் கழகம் உருவானதை நினைவு கூர்ந்துள்ள முதலமைச்சர், திராவிடர் கழகத்துக்கு கொடியை உருவாக்க நடைபெற்ற ஆலோசனையில் கருப்பு நிறத்தின் நடுவில் சிவப்பு இருக்க வேண்டும் என்று திட்டமிடப்பட்டதாகவும், அப்போது கலைஞர் குண்டூசியை எடுத்து தன்னுடைய விரலில் குத்தி வெளிப்பட்ட இரத்தத்தை அட்டையில் பூசப்பட்டிருந்த கருப்பு நிறத்துக்கு நடுவில் வட்ட வடிவமாக பூசினார் என்றும், அந்த வகையில் திராவிடர் கழகத்தினுடைய கொடிக்காக இரத்தம் தந்தவர் கலைஞர் என்றும் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியே தந்தை பெரியாருக்கு காணிக்கை என்றார் பேரறிஞர் அண்ணா. தமிழ்நாடு அரசுதான் பெரியார், பெரியார்தான் தமிழ்நாடு அரசு என்றார் கலைஞர். முதலமைச்சர் கலைஞர் நமக்கு கிடைத்த வாய்ப்பு பொக்கிஷம், இதனை நாம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்சி மாறினால் இனி நம் தமிழ் சமுதாயத்தின் கதி அதோகதி ஆகிவிடும் என்று சொன்னவர் பெரியார். திமுக ஆட்சி மீதும் கலைஞர் மீதும் பழிச்சொற்கள் வீசப்பட்ட போதெல்லாம் முதல் எதிர்வினை பெரியாரிடமிருந்துதான் வரும் என்றும் முதலமைச்சர் தனது கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். தந்தை பெரியார் பிறந்த செப்டம்பர் 17ஆம் நாளை சமூக நீதி நாளாக 2021ஆம் ஆண்டு திராவிட மாடல் அரசு அறிவித்ததையும், அன்றைய தினம் அனைவரும் சமூக நீதி உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தாம் உத்தரவிட்டதையும் சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், இது பெரியாருக்கு கிடைத்த பெருமை அல்ல, இந்த ஆட்சிக்கு கிடைத்த பெருமை, தனக்கு கிடைத்த பெருமை என்றும் தெரிவித்துள்ளார்.
உலகின் பல்வேறு நாடுகளில் செயல்படும் சீர்திருத்த இயக்கங்கள், பகுத்தறிவு இயக்கங்கள், பெண்ணுரிமை செயற்பாட்டாளர்கள் அனைவரும் பெரியாரின் சிந்தனைகளை தேடி தேடி படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும், தந்தை பெரியார் உலகத் தலைவர் என்பதை உலகம் இன்றைய தினம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எந்த கொள்கைகளை பேசினாரோ அக்கொள்கைகள் நடைமுறைப்படுத்தப்படுவதையும் கண்ணால் கண்டார் பெரியார். அதனால்தான் தந்தை பெரியார் மறைந்தபோது பெரியார் தமது சுற்றுப்பயணத்தை முடித்து கொண்டார், நாம் தொடருவோம் என்று கலைஞர் எழுதினார். நாம் தொடர்வோம் என்றும் முதலமைச்சர் MK Stalin தனது கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார்.